ஆண்டிப்பட்டி அருகே டி அணைக்கரைப்பட்டி கிராமத்தில் உள்ள சடையாண்டி சாமி கோவிலில் நள்ளிரவில் நூற்றி ஐந்து கிடா வெட்டி ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற வினோத அசைவ திருவிழா விடிய விடிய நடந்த அசைவ விருந்தில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கேற்பு தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி அணைக்கரைப்பட்டி கிராமத்தில் சடையாண்டி கோவில் உள்ளது இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் திருவிழா கொண்டாடப்படுகிறது நள்ளிரவில் கொண்டாடப்படும் இந்த திருவிழாவில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்பது ஐதீகம் அதன்படி நள்ளிரவு சடையாண்டி கோவில் விழா கோலாகலமாக தொடங்கியது இந்த விழாவில் டி அணைக்கரைப்பட்டி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கேற்றனர் மேலும் கோவில் திருவிழாவிற்காக ஏராளமான பக்தர்கள் கிடா வெட்டி சடையாண்டிக்கு படையல் வடைத்தனர் அந்த வகையில் நள்ளிரவில் நூற்றி ஐந்து கிடா வெட்டி சாமிக்கு படையல் வைக்கப்பட்டது அதன் பின்னர் நூற்றி ஐந்து ஆடுகளால் பிரம்மாண்டமாக சமைக்கப்பட்ட கரி விருந்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது நள்ளிரவு முதல் அதிகாலை வரை விடிய விடிய நடைபெற்ற இந்த அசைவ விருந்தில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கேற்று சாப்பிட்டனர் ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற சடையாண்டி கோவிலில் விடிய விடிய அசைவ விருந்து வழங்கப்பட்ட சம்பவம் தேனி மாவட்டம் முழுவதும் பேசு பொருளாகியுள்ளது